யோபுவின் சரித்திரம் நமக்கு தெரியும். யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் வரும்போது யோபு தன் சிநேகிதருக்காக ஜெபித்த போது கர்த்தர் யோபின் சிறையிருப்பை மாற்றினார். யோபு வியாதியினாலே பாதிக்கப்பட்டு சரீரமெல்லாம் நோயினால் பாதிக்கப்பட்டு சாம்பலில் உட்கார்ந்திருக்கிறார். பிள்ளைகளை இழந்து விட்டார், சொத்துக்களை இழந்து விட்டார், மதிப்பு மரியாதையை இழந்து விட்டார். அந்த இழப்புக்கு மத்தியில் இருக்கும்போது அவருடைய சிநேகிதர்களை குறித்து ஆண்டவர் சொல்றார். அவங்க சிநேகிதர்களுடைய பேச்சு ஆண்டவரை கோபப்படுத்தினது. அதனால் ஆண்டவர் சொல்றார், உங்க மேல எனக்கு கோபம் வருகிறது. அப்போ தேவனுடைய கோபத்தை சந்தி சம்பாதித்து விட்டார்கள். அதனால் அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு அழிவு. தேவன் கோபப்பட்டா அவ்வளோதான், ஒரு பாதிப்பு. அப்போ நான் உங்களை அழிக்காமல் இருக்கணுமானா ஒரு வழி இருக்கிறது. நீங்கள் செய்த தப்பு, உங்களுடைய பாவம் இது மன்னிக்கப்பட்டு என்னுடைய கோபம் ஆறுவதற்கு ஒரு காரியம் இருக்கிறது. யோபுக்கிட்ட போங்க, யோபு உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவான். அவன் ஜெபம் பண்ணும்போது உங்கள் மேல் இருக்கிற கோபம் நீங்கி நான் உங்களை மன்னிப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அவங்கெல்லாம் யோபுக்கிட்ட வர்றாங்க. கர்த்தர் இப்படி சொல்லிட்டார், யோபு நாங்கள் அவசரப்பட்டு பேசிட்டோம், பாவம் செய்துட்டோம், ஆண்டவரை துக்கப்படுத்திட்டோம். நீ எங்களுக்காக ஜெபம் பண்ணினா ஆண்டவர் எங்களுக்கு மன்னிப்பார். நம்மளா இருந்தா என்ன சொல்லியிருப்போம்? அட போங்க ஐயா, நானே கஷ்டத்தில் இருக்கேன், நானே பாருங்க இது மாதிரி வியாதியில் நான் வந்து சாம்பரில் உட்காந்துருக்கேன், எல்லாத்தையும் இழந்து போயிருக்கேன். முதல்ல என் காரியத்தை ஆண்டவர் சரிப்படுத்தி என்னை ஆசீர்வதிக்கட்டும், அப்புறம் நான் ஜெபம் பண்ணுறேன். அப்படி யோபு சொல்லவில்லை. சிறையிருப்பில், நஷ்டத்தில், இழப்பில், கஷ்டத்தில் இருக்கும் பொழுதே கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்கிறார். என்ன வேண்டுதல் செய்திருப்பா? ஆண்டவரை மன்னிச்சிருங்க. அதை தான் நம்ம ஜெபிச்சோம். எங்கள் பட்டணத்தின் பாவத்தை மன்னிங்க, எங்கள் சகோதரர்கள் எங்கள் சகோதரிகள் இந்த பட்டணத்தில் இருக்கிறவங்க இந்த பாவத்தெல்லாம் நீங்கள் மன்னிச்சு இறக்கம் செய்யணும் அப்படி தான் ஜெபம் பண்ண. அதே மாதிரி யோபு ஜெபிக்கிறார், என் சிநேகிதருடைய பாவத்தை மன்னிச்சிருங்க, அவங்க மேலே உமக்கு கோபம் வராமல் இருப்பதாக, ஆண்டவரை இறக்க செய்யுங்கன்னு ம பரிந்து பேசி ஜெபிச்ச உடனே ஆண்டவருடைய கோபம் மாறுகிறது. அடுத்து ஆண்டவர் யோபுக்கு ஒன்று செய்கிறார். யோபுடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினார். அல்லேலூயா. அவருடைய வியாதியை மாற்றிவிட்டார். வியாதியை மாறி சுகம் பெற்று எழும்பி விட்டார். இழந்து போன இதெல்லாம் திரும்ப வர ஆரம்பித்து விட்டார். ரெண்டு மடங்கு பலனை தேவன் கொடுத்து விட்டார். அல்லேலூயா.
இதெல்லாம் நமக்கு சத்தியத்தை நாம் அறிந்து கொண்டு நாம் ஆசீர்வதிக்கப்பட எழுதி வைக்கப்பட்டிருக்கிறார். சபைக்காக ஜெபிப்பது, ஊழியர்களுக்காக ஜெபிப்பது, தேசத்துக்காக ஜெபிப்பது, அது தேவன் தெரிந்து கொண்ட எழுப்புதல் பட்டணத்துக்காக ஜெபிப்பது தேவனுக்கு பிரியமான காரியம். அப்போ ஆண்டவர் விரும்பின காரியத்திற்கு ஜெபிக்க நம்ம அர்ப்பணித்து கொண்டு நீங்களும் இதுவரை ஜெபித்திருக்கிறீங்க. அப்படி ஜெபித்ததுனால இப்போ கர்த்தர் உங்களுடைய சிறையிருப்பை மாற்றப் போகிறார். வியாதி என்கிற சிறையிருப்பு, கடன் பிரச்சனை என்கிற சிறையிருப்பு, இழப்பு என்கிற சிறையிருப்பு, தடைகள் என்கிற சிறையிருப்பு, நிந்தை அவமானம் என்கிற சிறையிருப்பு, இப்படி ஏதோ ஒரு சிறையிருப்பு உங்களை வேதனைப்படுத்துகிற ஒரு காரியம். சாத்தான் அந்த சிறையிருப்பை கொண்டு வந்திருக்கிறான் யோபுடைய வாழ்க்கையில். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் சாத்தான் சில பலவீனங்கள், நோய்கள், கஷ்டங்கள், இழப்புகளை கொண்டு வந்திருக்கலாம். அந்த சிறையிருப்பை மாற்றி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா. இன்றைக்கு சிறையிருப்பை மாறி ஆசீர்வாதம் ஆரம்பிக்க போகிறாரு. ஆமென். நல்ல கவனிங்க, இந்த ஜெபத்தில் நீங்கள் விசுவாசம், அவ்வளோதான். சிம்பிளாக நீங்கள் தான் ஜெபிக்கணும், நீங்கள் தான் அந்த அந்த பெற்றுக்கொள்ள போகிறீங்க. இயேசு கிறிஸ்து கிட்ட இருந்து அற்புதம் பெறுவது கஷ்டமே கிடையாது. ரொம்ப சிம்பிள், ரொம்ப சுலபம். விசுவாசம் அவ்வளோ ஒன்று தான். நீ கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. விசுவாசித்து இயேசுவின் நாமத்தை சொல்லி ஜெபிக்கணும், அவ்வளோதான். இயேசு அற்புதம் செய்து விடுவார். கஷ்டமே கிடையாது. ரொம்ப சுலபமாக பெற்றுக்கொள்ளலாம். அப்படின்ற நேரத்தில் ஒரு நிமிஷத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த மாதிரி ஆண்டவர் அற்புதம் செய்வார். மோகன்லாசை ஜெபிச்சாதான் நான் பதில் தருவேன் அப்படின்னு இயேசு எந்த இடத்திலும் சொல்லவே மாட்டார். எந்த இடத்திலும் நுவான் ஜெபத்தை நான் கேட்க மாட்டேன், அவங்ககிட்ட போ இவங்ககிட்ட போன்னு ஆண்டவர் சொல்ல மாட்டார். சில சமயத்தில் மனம் திரும்புதலுக்கு அப்படி சொல்லலாம். யோபுகிட்ட சீ அவனுடைய நண்பர்களை அனுப்பினார். அது மாதிரி நம்ம மற்றவங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு ரட்சிக்கப்பட ஜெபிக்கலாம். உங்கள் சுகம், விடுதலை, ஆசீர்வாதத்திற்கு நீங்கள் ஜெபிச்சாலே ஆண்டவர் அற்புதம் செய்து விடுவார்.